ஆமென்.
சகோதரர் வெங்கட்டையா அவர்கள் பண்ணின அறிக்கையின் பேரிலே மூக்கு பிடிங்க. ஒரு கை மூக்கு பிடிங்க.
இருங்க, அவர் சொல்லுவார். முக்கும் போது முடிச்சு.
மூக்கு மட்டும் இது இங்க வச்சு, இல்லை இல்லை அப்படி வச்சு. ஐயா வெங்கட்டையா அவர்கள் பண்ணின அறிக்கையின் பேரிலே அவருக்கு பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்கிறோம்.
என் பாவம் தீர்ந்த நாளையே அன்போடு என்னை ஜீவிப்பேன். அந்நாளில் பெற்ற ஈவையே சந்தோஷமாய் கொண்டாடுவேன். இன்ப நாள், இன்ப நாள், என் பாவம் தீர்ந்து போன நாள்.
பண்ணின அறிக்கையின் பேரிலே உங்களுக்கு பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்கிறோம்.
என் பாவம் தீர்ந்த நாளையே அன்போடு என்னை ஜீவிப்பேன். அந்நாளில் பெற்ற ஈவையே சந்தோஷமாய் கொண்டாடுவேன். இன்ப நாள், இன்ப நாள், என் பாவம் தீர்ந்து போன நாள். பேரன்பரே என்னை ரட்சித்தார், சீராக்கி இன்பம் நல்கினார். இன்ப நாள், இன்ப நாள், என் பாவம்
தேவன் தாமே ஆத்ம ரீதியாக இன்னும் அதிகமாய் ஆசீர்வதித்து அவர்கள் தேவனை இடைவிடாமல் தொழுது கொண்டு ஒரு நாளிலே இயேசு கிறிஸ்துவின் வருகையிலே அவர்களும் நித்திய வாழ்விலே சேர்த்து கொள்ள தேவன் கிருபை செய்ய வேண்டும். இந்த கனமான ஊழியம் தேவன் மிகவும் பிரியப்படுகிற ஒரு ஊழியம். லூக்கா புஸ்தகத்திலே சொல்லுகிறார், 15ஆம் அதிகாரத்திலே, மனம் திரும்ப அவசியமில்லாத 99 நீதிமான்களை பார்க்கிலும் மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்தம் பரலோகத்திலே அதிக சந்தோஷம் உண்டாயிருக்கிற ஒரு நாள். வெங்கட்டையா அவர்களும் பென்சில் அம்மாவும் இங்கே ஞானஸ்நானம் பெற்றது பரலோகத்திலேயே சந்தோஷம் உருவாக்குகிற ஒரு காரியம். ஆகவே தேவன் உங்களை என்ன செய்யணும், இன்னும் அதிகமாய் ஆசீர்வதிக்கணும். உலக வாழ்விலும் அதுக்குரிய நன்மைகளை பெறணும். ஆகவே இந்த ஊழியத்தினுடைய நிறை